புதுவை அரங்கனூர் கிராமத்தில் அரசு தொடக்கப் பள்ளியில் சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை அரங்கனூர் கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. தலைமை ஆசிரியர் கிருஷ்ணபிரியா தலைமை தாங்கினார். சமுதாய நலப்பணித்திட்ட மாணவ அலுவலர் மதிவாணன் முன்னிலை வகித்தார். போக்குவரத்து துறை சார்பில் சிறப்புரை வழங்கிய புதுமை பாலகிருஷ்ணன் மாணவர்கள் சாலையில் நடக்க, பாதசாரிகள் கோட்டில் நடக்க பயிற்சி அளித்தார். பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியை பரிசு வழங்கினார். ஆசிரியைகள் ராஜலட்சுமி, அருணாதேவி, இந்துமதி, ஜெயந்தி நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தனர். மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். குருவிநத்தம் கவிஞர் பாரதி தாசன் உயர்நிலைப்பள்ளி தொடக்க வகுப்பு மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. ஆசிரியர் குபேரன் தலைமை வகித்தார். போக்குவரத்து துறை சார்பில் தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் சாலை விதி கூறி பாதசாரி கோட்டில் நடக்க பயிற்சி அளித்தார். ஆசிரியர்கள் குபேரன் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ஆசிரியை சங்கர் தேவி சிறப்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து வாழ்த்துரை வழங்கினார்.